அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மனிதனை படைத்து அவனுக்காக அவனது உடலிலும் உறுப்புகளிலும் எவ்வளவோ அருட்கொடைகளையும் ரஹ்மத்துகளையும் சொரிந்துள்ளான் என்று எமக்கு தெரியுமா? இது பற்றி நாம் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகின்றான், பபி ஐயி ஆலா இரப்பிகுமா துகத்திபான். எனவே அல்லாவின் அருட்கொடைகளில் நீங்கள் எதனை பொய்யாக்குவீர்கள் என்று எம்மை பார்த்து கேட்கின்றான். அந்த வகையில்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பூச்சியின் பெயர்தான் டிமோடெக்ஸ் மைட்ஸ் ஆகும். இது நம்முடைய முகத்தில் பெரும்பாலும் கண், இமைகள், நாசி, நெற்றி போன்றவற்றில் வாழ்கின்றன. இவை மனிதர்களுக்கு பொதுவானவை. உலக மக்கள் தொகையில் தொண்ணூறு வீதமானோருக்கு மேல் இந்த பூச்சி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இரவில் நாம் தூங்கும்போது இவை தோலின் மேற்பரப்பில் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கின்றது. இதிலும் ஆணும் பெண்ணும் இருக்கின்றன. இந்த பூச்சியானது எமது ஒவ்வொரு மயிர்காலிலும் ஒன்று தொடக்கம் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட முட்டைகளை இடுவதாக கூறப்படுகின்றது. இது எமது இறந்த செல்கள், எம்மில் கசியும் எண்ணெய் போன்றவற்றை உணவாக உண்டு எமது சருமத்தில் ஒரு தூய்மை பணியில் ஈடுபடுகின்றதென்றால் அதிசயமாக இருக்கிறதல்லவா? அது மட்டுமல்லாமல் மருந்து தேவையில்லாமல் உடலை இயற்கையாக சமன் செய்யும் தீங்கில்லாத ஒரு உயிரினம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். சுபஹானல்லாஹ். எனவே அல்லாஹு தாலா கேட்கின்றான், அல்லாவின் அருட்கொடைகளில் நீங்கள் எதனை பொய்யாக்குவீர்கள் என்று கேட்கின்றான். எனவே அல்லாவின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தும் நல்ல மக்களாக எம்மை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.